நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள்.
ஜெயங்கொண்டம் அருகே பள்ளிக்கூடம் செல்வதற்கு பாதை வசதி இல்லாததால் புதர்மண்டி கிடக்கும் காட்டுப்பகுதியில் செல்லும் மூன்று சிறுவர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதால் பெற்றோர்கள் கவலை. தினம்தோறும் உயிரை பணயம் வைத்து செல்லும் பள்ளி சிறுவர்களுக்கு தமிழக முதல்வர் பாதை வசதி செய்து தருவாரா? கண்ணீர் மல்க சிறுவர்கள் அழுத காட்சி காண்போரை கண்கலங்கச் செய்தது. ஆம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டு உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலின் அருகே மாளிகை மேடு என்னும் சிற்றூர் உள்ளது. ஊரில்தான் ராஜேந்திர சோழனின் வரலாற்றை பறைசாற்றும் வகையில் அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. வரலாற்று சிறப்புமிக்க ஊரான மாளிகைமேடு என்னும் சிற்றூரில் வசித்து வருபவர் பாலசுப்பிரமணியன் கௌசல்யா தம்பதியினர். இவர்கள் இருவரும் கட்டிட கூலி வேலை செய்து குடும்பம் நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு 7ஆம் வகுப்பு படிக்கும் கௌசிகா, 5ஆம் வகுப்பு படிக்கும் ரிசிநாத், 3ஆம் வகுப்பு படிக்கும் முகுணஸ்ரீ என மூன்று குழந்தைகள் உள்ளனர். இவர்களின் வீடு மாளிகை மேடு அகழாய்வு அருங்காட்சியகத்தின் பின்பகுதியில் விவசாய நிலப்பகுதியில் ஒரே குடும்பமாய் கடந்த 5 தலைமுறையாக வசித்து வருகின்றனர். ஆரம்பத்தில் சுமார் 10 வீடுகள் இருந்த நிலையில் தற்போது இவர்கள் மட்டும் தனியே அந்த வனப்பகுதியில் குடும்ப சூழ்நிலை காரணமாக குடும்பத்தோடு வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாலசுப்பிரமணியனின் 3 பிள்ளைகளும் அருகிலுள்ள உட்கோட்டை அரசு பள்ளிகளில் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்கள் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டுமென்றால் இவர்களது வீட்டின் அருகிலுள்ள சுமார் 500 மீட்டர் தூரத்தில் உள்ள பொதுப்பாதையை பயன்படுத்தி செல்ல வேண்டும். அதன் பின்னர் உட்கோட்டை அரசு பள்ளிக்கு செல்லும் இணைப்பு சாலையான மெயின் சாலையை சென்றடைந்து பாதுகாப்பாக ஆண்டாண்டு காலமாக பொதுப்பாதையை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இவரது வீட்டின் அருகில் உள்ள பொதுப்பாதையை தற்போது ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டு கள்ளிச் செடிகள் முளைத்து முட்புதர் மண்டி மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் அதனை பள்ளிக்கு செல்லும் இந்த 3 சிறுவர்களும் பயன்படுத்த முடியவில்லை. இதனால் அருகிலுள்ள தைலமரத்தோப்பு வழியாகவும் மாந்தோப்பு வழியாகவும் நீண்ட தூரம் நடந்து சென்று மிகவும் சிரமப்பட்டு பெற்றோர்கள் பள்ளிக்கு அனுப்புகின்றனர். காட்டுப்பகுதியாக இருப்பதால் பாம்புகள் மற்றும் விஷஜந்துக்கள் அதிகளவில் நடமாட்டம் இருப்பதாலும் நாள்தோறும் உயிரை பணயம் வைத்து அச்சிறுவர்கள் பள்ளிக்கு சென்று வரும் கல்வி கற்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்றால் பெற்றோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் சிரமமே ஏற்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் மாந்தோப்பு மற்றும் தைலமரத்தோப்பு வழியாக சிறுவர்கள் செல்லும் போது அங்கு இருக்கின்ற நில உரிமையாளர்கள் இந்த வழியாக என அச்சிறுவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டுவதால் அவர்களுக்கு பயந்து ஓடும் சிறுவர்கள் சில நேரங்களில் கீழே விழுந்து அடிபட்ட தருணங்களும் உண்டு. இதனிடையே சிறுவர்களின் பெற்றோர்கள் குழந்தைகளின் நிலையறிந்து பொதுப்பாதையை சீரமைக்கலாம் என்று முற்பட்டால் அருகிலுள்ள விவசாய உரிமையாளர்கள் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கின்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மூன்று சிறுவர்களும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒன்று 500 மீட்டர் தூரம் உள்ள பொதுப்பாதையை சரி செய்ய வேண்டும். இல்லாத பட்சத்தில் மாந்தோப்பு மற்றும் தைலமரத்தோப்பு வழியாக செல்ல வேண்டும். இதை விட்டால் அவர்களுக்கு வேறு வழியே இல்லை என்ற நிலைதான் இருக்கிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் வரை கால்கெடுக்கச் சென்று மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் எந்த அதிகாரியும் எட்டிக்கூட பார்க்கவில்லை என்பதுதான் வேதனை. நாள்தோறும் உயிரை பணயம் வைத்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்களின் நிலை இன்று கேள்விக்குறியாக உள்ளது. காலை பள்ளி செல்லும் மாணவர்கள் மாலை வீடு திரும்புவார்களா என்பது நிலையில்லாமல் பெற்றோர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு வாழ்வாதாரமாக இருப்பது இந்த ஒரு இடம்தான், வேறு இடமும் இல்லை. இதை வைத்துக் கொண்டும் கணவன் மனைவி இருவரும் கட்டிட கூலி வேலைக்கு சென்றும் பிள்ளைகளை வளர்த்து வருகின்றனர். எனவே சிறுவர்களின் கல்வி வாழ்வாதாரத்தை எடுத்துக்கொண்டு ஆக்கிரமிப்பில் உள்ள பொதுப்பாதையை சீரமைத்து சிறுவர்கள் நடப்பதற்கு ஏதுவாக அமைத்து தர வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது. சிறுவர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதால் தினம் தினம் அச்சத்தோடு செல்லும் மாணவர்கள் அரசுக்கு வேறு எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கவில்லை. அவர்களின் ஒரே கோரிக்கை பொதுப்பாதையை சீரமைத்து தர வேண்டும் என்பதுதான். அதனை தமிழக முதல்வருக்கு அழுது கொண்டே கண்ணீருடன்
வைத்த கோரிக்கை
காண்போரை கண்கலங்கச் செய்தது. இதற்கு பிறகாவது அவர்களின் பொதுப்பாதையை சீரமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஜெயம் டிவிகளுக்காக
ராம் தமிழ்.
இங்கேருந்து வந்தால் சீக்கிரம் வந்துடுங்களா?
கோயிலுக்கு போகணுங்க.
வந்துடும் சார்.
இது நேரம் வந்துடும்.
ரெண்டு கொல்லை தாண்டினா நாங்கள் வந்துடுவோம் சார்.
ரெண்டு கொள்ளை தாண்டா வந்துடும், ரெண்டு கொள்ளை தாண்டா வந்துடும். இல்லைனாக்கா ஒரு 1.5 கிலோமீட்டர் ஸ்கூல் போகணுன்னாக்கா இந்த பாதையை விட்டாச்சுன்னா 1.5 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியதாக இருக்குது.
நல்ல வழி இருக்குது சார். இது
பசங்க பைய தூக்கிக்கிட்டு இப்படியே இருந்ததுனாக்கா பிள்ளையாச்சும் ஒரு
என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் வீடு எங்கள் வீட்டில் இருக்குது சார். எங்கள் வீடு வந்து இந்த புதருக்குள்ளே பூந்து போனால் சார் எங்கள் வீட்டுக்கு போகலாம். இதில் போக முடியாதனால நாங்கள் சுற்றி போகிறதுனால பிள்ளைங்க 1.5 கிலோமீட்ரு சுற்றி போனால் தான் ஹை ஸ்கூல் இருக்குது, உக்கோட்டையில் இருக்குது.
எவ்வளோ தூரம்?
அந்த ஸ்கூலுக்கு போகணும்.
அப்படியே இருங்க.
அது எங்களுக்கு வர்றதுக்கு இந்த பாதை, இந்த பாதையை எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த வழி கரெக்டாக சரியான பாதை எங்களுக்கு.
பசங்களுக்கு ஸ்கூல் லேட்டாகுது போகிறதால.
இந்த வழியால் போனால் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சீக்கிரம் போயிடுவாங்க. நாங்கள் உக்கோட்டை மாளிகை மேட்டில் வசிக்கிறோம் சார். நாங்கள் இந்த வழியாக தான் நாங்கள் வந்து 200 அடி மீட்ரு இருக்குது. இந்த வழியாக போகிறதுக்கு வெறும் முள் புதரெல்லாம் படிஞ்சு போய் கிடக்கு. நாங்கள் இப்படியே இந்த இடத்துலேருந்து சுற்றி போகணுன்னா மாந்தோப்பு வழியாக போகணுன்னா வெறும் 1.5 கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி பிள்ளைங்கள ஸ்கூல் கொண்டு விடணும். இந்த பாதை, இந்த 200 மீட்ரு பாதையை எடுத்து கொடுத்தீங்கன்னாக்க கிட்ட தொலைவில் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே பிள்ளைங்களை கொண்டு நாங்கள் ஸ்கூல் விட்டுடுவோம். நாங்கள் இது முள் புதரு, பூச்சி பொட்டு, பாம்பு எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அந்த வழியாக போகிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது எங்களுக்கு. பிள்ளைங்க எல்லாம் பல்டம் போயிட்டு திரும்பி ரிட்டன் வரக்கோல பிள்ளைங்கள நாங்கள் கொத்தனார் வேலைக்கு போயிடுவோம். போயிட்டு வர்றதை காட்டி நைட் ஆகிடும் நாங்கள் வர்றதுக்கு. வர்றதை காட்டியும் பிள்ளைங்கெல்லாம் 4-5 மணிக்கிட்டலாம் வர்றதில்ல. கீழே விழுந்து ஏஞ்சி வரவங்கெல்லாம் பூச்சி பொட்டெல்லாம் பாம்பெல்லாம் பார்த்துட்டு கீழே விழுந்து பயந்துக்கிட்டு கீழே விழுந்து அழுதுகிட்டு தான் ஓடியாருங்க பிள்ளைங்க. இந்த பாதையை கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டாங்கனாக்க நாங்கள் பிள்ளைங்க நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நாங்களும் கொஞ்சம் பயம் இல்லாமல் வேலைக்கு போயிடுவோம். நாங்களும் வட்டாட்சியர்கிட்ட கொண்டு மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு நாங்கள் கொண்டு மனுலாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். மனு கொடுத்தும் இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கையே எடுக்கவே இல்லை. அதை பார்த்து வட்டாட்சியர் கொஞ்சம் பார்த்து, சாரி கலெக்டர் ஆஃபீஸில் பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் அந்த மனுவை எடுத்து கோரிக்கை மனுவை பார்த்து எங்களுக்கு வந்து இந்த வழியை கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நன்றி அவங்களுக்கு. பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ரொம்ப சங்கடம் இல்லாமல் நல்லபடியாக போவாங்க, பள்ளிக்கூடம் படிப்பாங்க. கொல்லையில் இருக்கிறதுனால எல்லா முள் புதரெல்லாம் தாண்டி தான் போகணும். இதை விட்டால் இந்த வீட்டை இந்த வழியை விட்டால் எங்களுக்கு வேறு வழி கிடையாது. எங்களுக்கு இந்த இடத்த விட்டாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை சார். எங்களுக்கு இந்த இடத்துல தான் நாங்கள் போய் ஆகணும். வேறு வீடு இடமோ வெளில எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இங்கேருந்து தான் ஏற்கனவே ஒரு 10-15 குடும்பம் இங்கே இருந்தாங்க. கொல்லையிலேருந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்ப முடியலன்ட்டு வெளியில் எல்லோரும் இடம் வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்களால் அதெல்லாம் வாங்க முடியாது. அதனால் நாங்கள் வந்து இங்கேயே இருந்துட்டோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் பிள்ளைங்களை இட்டுக்கிட்டு இந்த வழியை எடுத்து கொடுத்தா எங்களுக்கு இதுவே போதுமானது பாதை. எங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் அரை கிலோமீட்டர்லேயே ஸ்கூல் போயிடுவாங்க. எங்களுக்கு என் பேருக்கு வந்து கௌசல்யா, உக்கோட்டை மாளிகைமேடு சார். நான்.
என் ஊர் உக்கோட்டை மாளிகைமேடு. இந்த ஒரு மீட்டர் பாதையை எடுத்து கொடுத்தா நாங்கள் சீக்கிரமாக ஸ்கூலும் போவோம். எங்களுக்கு ரொம்ப லேட்டாக ஆகிறனால டீச்சர் சார்லாம் அடிக்கிறாங்க. இங்கே 10-15 வீடு இருந்தது. ஆனால் அவங்களுக்குலாம் இங்கே எதுவுமே போகல, கடை தெருவு எதுவுமே இல்லைன்ட்டு அவங்களாம் வேலை இடத்துல போய் வாங்கிக்கிட்டு இடத்த வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள்கிட்ட இங்கே தான் இடம் இருக்குனால இங்கே வீடு கட்டி இருந்துட்டோம். எங்களுக்கு அந்த பாதையை மட்டும் எடுத்து கொடுத்தாக்க நாங்கள் சந்தோஷப்பட்டுட்டு ஸ்கூலுக்கு போவோம். எங்கள் அத்தை இங்கே படித்ததுனால எங்கள் அத்தை நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாங்க நம்ம மாவட்டத்தில். அதனால எங்கள் அத்தைக்கு வந்து என்னாக்கா கரண்டு வசதி எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா படிக்கணுன்னாக்கா எங்களுக்கு ரோடு வசதி எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு ரோடு வசதி எடுத்து கொடுங்க ப்ளீஸ். இப்போ எல்லாம் சுற்றி 1.5 கிலோமீட்டர் போகிற ரோடு இல்லாமல் நாங்கள் இப்படி போனால் எல்லாருமே எங்களை திட்டுறாங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்களை திட்டும் போது எதுவுமே தெரில. இப்போ திட்டும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குங்க. ப்ளீஸுங்க, தமிழக முதல்வர் எங்களுக்கு இந்த பாதையை எடுத்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நாங்கள் வெளில போவோம். அவருக்கு நாங்கள் கடமைப்பட்ட மாதிரியே இருப்போம். ப்ளீஸ். நான் உக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன். என் பேர் கௌஷிகா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
எனக்கு பிரச்சனை வந்து இந்த 200 மீட்டர் பாதை எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்தா நாங்கள் போவோம். நிறைய பூச்சி பொட்டுலாம் கிடக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் அங்கே இல்லாமல் நிறைய புல் புதரெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் முள்ளெல்லாம் அதிகமாக இருக்குது. நடந்து வரும்போது குத்துது. கீழே விழுந்து வந்து பாம்பு பூச்செல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஓடியாரோம். எங்களுக்கு நிறையா காயப்பட்டுது.
எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி வச்சா நாங்கள் சந்தோஷப்படுவோம். 200 மீட்டர் பாதையை மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இருக்கிறவங்களாம் எங்களை திட்டுறாங்க, அப்பா அம்மா விட்டாலும் திட்டுறாங்க. அதனால எங்களுக்கு அந்த பாதையை மட்டும் எடுத்து கொடுத்துருங்க. அதனால ஸ்கூலுக்கு நாங்கள் ஈஸியாக போயிடுவோம். 1 மீட்டர் நாங்கள் சுற்றி போகிறோம் ஸ்கூலுக்கு. எல்லாம் இங்கே 10-15 பேர் இருந்தாங்க. எல்லோரும் ஸ்கூல் விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு எல்லோரும் எங்கேயோ இடம் வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் இங்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த இடத்துல நிறைய ரோடெலாம் வரணுன்ட்டு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதல்வர் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றி வச்சா நாங்கள் சந்தோஷப்படுவோம். அது இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப நாங்கள் நன்றி கடன் போட்ட மாதிரியும் இருப்போம். எனவே தமிழர்கள் வந்து எங்களுக்கு பாதை எடுத்து கொடுக்கணும். அதுதான் என்னோடய கோரிக்கை. என் பேர் ரிஷிநாத், மாளிகைமேடு இருக்கேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன். நான் 5வது.